ஒரு தந்தை போல எம்மை அரவணைத்து ஆற்றுப்படுத்தும் எங்கள் நேசப்பிதாவே, காலங்கள் கடந்தாலும் மாறாதது உம் பாசம், யுகங்கள் மாறினாலும் மறையாதது உம் நேசம். வான்படைகளின் ஆண்டவரே, இந்த இனிய காலை பொழுதிலே குடும்ப பொறுப்புகளை பெற்ற பிள்ளைகளிடம் ஒப்படைத்துவிட்டு தம்மாலான வேலைகளை செய்து கொண்டு வீட்டில் இருக்கும் குடும்ப தலைவர்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கின்றோம். இல்ல தலைவர்களாக குடும்ப பாரங்கள் சுமந்து இன்ப துன்ப நேரங்களிலும் குடும்பங்களை தங்களின் தியாகத்தாலும் உழைப்பினாலும் தாங்கியவர்களாக பிள்ளைகளை ஆளாக்கி கடமைகளை செவ்வனே நிறைவேற்றிவிட்டு தற்போது பொறுப்புகளை வளர்ந்த பிள்ளைகளிடம் ஒப்படைத்துவிட்டு ஓய்வெடுக்கும் நிலையில் இருக்கும் பெரிய மனிதர்களை கண்ணோக்கியருளும். அன்பின் தகப்பனே, வாழ்வின் இந்த அடுத்த கட்டத்தை வெகு சிலரே நிறைவாக கடந்து போகிறார்கள். அதில் பலர் எல்லாம் தங்கள் கைகளை விட்டு போய்விட்டதாகவும் எல்லோரும் தன்னை உதாசீனப்படுத்துவதாகவும் தன்னால் பிறருக்கு பிரயோஜனமே இல்லை, தான் எல்லோருக்கும் பாரமாகிவிட்டதாகவும் நினைத்து கொண்டு மனப்புழுக்கமடைகிறார்கள். அன்பு ஆண்டவரே, இம்மனிதர்களுக்கு காலத்தின் மாற்றங்களை பேரப்பிள்ளைகளின் கைகளை பற்றி கொண்டு இயல்பாக ஏற்று கடந்து போகும் ஆற்றலையும் விசாலமான பார்வையையும் தாரும். அதே வேளையில் இவர்களின் பிள்ளைகளும் இவர்களை மரியாதை குறைவாகவோ இரண்டாம் பட்ச மனிதர்களாகவோ நடத்தாமல் உரிய மதிப்பும் மரியாதையும் தந்து இவர்களை தங்களுடைய வாழ்வினாலும் நடத்தையினாலும் மகிழ்ச்சிப்படுத்துவார்களாக. ஜெபம் கேளும் எங்கள் நேசப்பிதாவே, ஆமேன்.